தேர்தல் தொகுதியில் மன்னார் மாவட்டத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வாக்குப்பதிவுகள் அனைத்தும் நிறைவு பெற்றுள்ளன. இன்றைய தினம் 2 சிறு சட்ட அளவிலான மீறல்களை தவிர அனைத்தும் சுமூகமான முறையிலே இன்றைய வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதுவரை 65,535 வாக்குகள் மன்னார் மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மொத்த வாக்காளர்களில் 72.33 என்ற வீதமளவில் பதிவு செய்யப்பட்டிருப்பது சிறப்பான அம்சமாக காணப்படுகிறது. மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் 71 வீதமான வாக்குகளும், நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் 70 வீதமான வாக்குகளும், முசலி பிரதேச செயலாளர் பிரிவில் 76 வீதமான வாக்குகளும், மடு பிரதேச செயலாளர் பிரிவில் 74 வீதமான வாக்குகளும், மாந்தமேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் 72 வீதமான வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அனைத்து 98 வாக்களிப்பு நிலையங்களிலும் வாக்களிப்புகள் இடம்பெற நிறைவு பெற்று தற்பொழுது மாவட்ட செயலகம் கணக்கெடு வாக்கு எண்ணும் நிலையமான மாவட்ட செயலகத்துக்கு தற்பொழுது வாக்குப்பட்டிகள் எடுத்து வரப்பட்டு கொண்டிருக்கின்றது. வாக்குப்பட்டிகள் மாவட்ட செயலகத்தை வந்தடைந்ததன் பின்னர் மன்னார் மாவட்டத்துக்குரிய வாக்கெண்ணும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com, vaibznews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.